வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தொடர்ந்து பார்க்கலாம் நம்ம சேனலில். தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட சாகு நூறு டு நூற்றி ஐம்பது, மதன் நூறு டு நூற்றி ஐம்பது, சிவம் நூறு டு நூற்றி இருபது, இதர பந்தல் தக்காளி நூறு டு நூற்றி எண்பது ப்ளஸ்ஸுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் விலை சற்று விலை குறைவுங்க. லோக்கல் சம்பா முப்பத்தி எட்டு, லோக்கல் உருண்டை இருபத்தி ஏழு டு முப்பத்தி ஏழு, ஆந்திரா சம்பா நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு, ஆந்திரா உருண்டை இருபத்தி எட்டு டு முப்பத்தி எட்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் விலை நேற்றைய விலையை காட்டிலும் கிலோவுக்கு ஒரு ஆறு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் குறைவு. அவரைக்காயும் விலை குறைவு. ஒரு கிலோ அவரைக்காய் அதிகபட்ச விலை இருபத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளை அவரைக்காய் பத்து டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி முதல் ரகம் ஆறு ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கிலோ மூன்று ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இருபத்தி அஞ்சுங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய்ங்க. இருபது ரூபாய்ங்கிறத பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து கீழேலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் தரமாக இல்லாத காய்ங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறுக்கும் சில்லறை விற்பனை பன்னெண்டு டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு நூற்றி அறுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும் பல்லு பூண்டு கிலோ அறுபது டு எண்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரி பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, நம்ம ஏரியாவில் பொரியல் தட்டைன்னு சொல்லுவோம். அங்கே வந்து பயிரும்பாங்க, பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பதினெட்டுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினாலு பதினஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை நூற்றி இருபதுக்கும் செடி முருங்கை நூறுக்கும் மரத்துக்காய் எண்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபது டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒம்பது ரூபா வரைக்கும் பந்தல் சுரை, பேப்பர் சுரை அஞ்சுக்கும் தரையில் வர சுரை மூணுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினாலுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் விலை சற்று உயர்வுங்க. அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் வெண்டங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் பதினாறு ரூபாயிலேருந்து கோவக்காய் முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழம் அதிகபட்ச ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி அறுபதுக்கும் புள்ளிப்பழம் இருபத்தி அஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலை ஃபஸ்ட் பதினேழு ரூபா வரைக்கும், குட்டை ரகம் அதிலேயே பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க சீனி அவரைக்காய்ம்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளேயும் மார்க்கெட்டில் அஞ்சு டு ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் காட்டுக்குள்ளே அஞ்சு டு பத்துக்கும் மார்க்கெட் எட்டு டு பதினாலுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்துடன் யூடியூப் சேனலை பாருங்கள். திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம் பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து விவசாயிகளும் பார்த்து பயனடைட்டுங்க. நன்றி, வணக்கம்.